வரலாறு நம் மீது ஒரு கடமையை திணித்திருக்கிறது நண்பர்களே. இந்த வத்தலக்குண்டு நகரத்தில் இருந்து கொண்டு சொல்லுகிறேன். இந்த மண் எப்படிப்பட்ட மண் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். கப்பலோட்டிய தமிழன் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சிறைக்கு செல்கிறார். ஆயிரக்கணக்கான மக்கள் சென்று அழுகுரலோடு அவரை வழி அனுப்புகிறார்கள். துடித்து போகிறார்கள், வேதனைக்குள்ளாகிறார்கள். சில ஆண்டுகள் கழித்து அவரை சிறையில் இருந்து விடுதலை செய்கிறது வெள்ளையன் அரசு. வரவேற்க ஆள் இல்லை. சிறை வாசலை விட்டு வெளியிலே வந்த வ.உ.சி தனிமையாக நிற்கிறார். அப்போது அவரை வரவேற்க சென்ற ஒரே ஒரு நபர் தொழுநோயால பாதிக்கப்பட்ட சுப்பிரமணிய சிவா அவர்கள். அந்த சுப்பிரமணிய சிவா பிறந்த மண் தான் இந்த வத்தலக்குண்டு என்பதிலே எனக்கு மிகப்பெரிய பெருமை இருக்கிறது. அப்படிப்பட்ட தியாகத்துக்கு சொந்தக்காரர்கள்லாம் பிறந்த இந்த மண்ணில இன்னைக்கு தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் நடக்கிறது என்றால் நமக்கெல்லாம் பெருமைதான். இந்த கூட்டமும் இந்த கூட்டணி கட்சிகளும் ஆர்ப்பாட்டமும் பாரதிய ஜனதா கட்சியின் உற்சாகத்தை எல்லாம் பார்க்கும்போது இதே காளியம்மன் கோவில் திடலில இன்னும் 6 மாதங்களில் அதிமுக பிஜேபியின் வெற்றி விழா கூட்டமும் இங்கே நடைபெறும் என்பது அதற்கு முன்னுரை எழுதுவதாகத்தான் இந்த நிகழ்ச்சி தெரிகிறது. இங்கே புரட்சி தலைவரின் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் தொண்டர்கள் இங்கே இருக்கிறார்கள். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் இருக்கிறார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் இங்கே இருக்கிறது. இன்னும் கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மகத்தான கூட்டணியை உருவாக்கி நமக்கென்று ஒரு விதி வகுத்திருக்கிற வரலாற்று கடமையை பற்றித்தான் பேசுகிறோம். என்ன கடமை அது? நமக்கெல்லாம் இன்னும் 6 மாதங்களுக்கு நம் முன்னால் இருக்கிற கடமை என்ன தெரியுமா? திமுக ஆட்சியை தமிழ் மண்ணிலிருந்து வேரும் வேரடி மண்ணும் இல்லாமல் அகற்றிவிட வேண்டும் என்பதுதான் நமக்கு முன்னால் இருக்கிற வரலாற்று கடமை. அதிமுக நண்பர்கள்லாம் இங்க இருக்கிறார்கள். ஒரு அதிமுக தொண்டனை கேட்டால் உங்கள் அரசியல் இலக்கு என்ன என்று கேட்டால் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றிவிட வேண்டும் என்பதை தனது கனவாக லட்சியமாக சொல்லுவான். ஐயா எடப்பாடியாரின் ஆட்சி வர வேண்டும் என்று சொல்லுவான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் ஒருபடி மேலே போய் சொல்லுவான், திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது மட்டுமல்ல தமிழக அரசியலில் இருந்தே அகற்ற வேண்டும் என்பதுதான் அண்ணா திமுகவோ பிஜேபியோ தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கோ தமிழ் மாநில காங்கிரஸோ நமக்கெல்லாம் பொதுவான லட்சியமாக இருக்க வேண்டும் நண்பர்களே. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அது தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல என்பது மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த தேசத்திற்கும் அது நல்லதல்ல என்கிற நிலையில இருக்கு.
சொர்க்கத்திலிருந்து இன்று நம்மை எல்லாம் ஆசீர்வதிக்கிற ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் என்று நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பார். அவர்தான் ஒரு முறை ராஜாஜியிடம் சொன்னாராம். ராஜாஜி சொன்னார், இந்த திமுகவை நாம கூட்டணியில சேர்த்து கொண்டால் ரொம்ப சுலபமாக நாம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துடலாம், காங்கிரஸ் தோத்து போகும் என்று சொன்னாராம். அப்போ ஐயா பசும்பொன் தேவர் ராஜாஜியிடம் சொல்லும் போது, ஐயா திமுகவை கூட்டணியில் சேர்த்து கொண்டால் நமது ஆட்சிக்கு நல்லது, ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்தால் அது தமிழ்நாட்டிற்கு நல்லதல்ல என்று அன்றே எச்சரித்தவர் பசும்பொன் தேவர். இன்னைக்கு அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். 4 வருஷமா தமிழ்நாட்டிற்கு நல்லதல்ல திமுக ஆட்சி வருவது என்பதைத்தான் பார்த்து கொண்டிருக்கோம். ஆனா திமுகக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கு. அதுதான் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிற ஒரு ஜாதகம். ஒரு முறை ஆட்சிக்கு வந்து விட்டால் மறுமுறை ஆட்சிக்கு வராத கட்சி தமிழ்நாட்டில் திமுக ஒன்றுதான், வரவே வராது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 3 முறை முதலமைச்சராக தொடர்ந்து ஹாட்ரிக் அடித்து தன் வாழ்நாள் முதலமைச்சராக தமிழகத்தில் இருந்தார். நமது துரதிருஷ்டம் கடவுள் அவரது ஆயுளை எடுத்துக்கொண்டான். இல்லைன்னா அவர் இறக்கும் வரை இன்னும் எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் அவர்தான் முதலமைச்சர். அந்த இடத்திலிருந்து அவரை அசைக்க முடியல. அப்போ கருணாநிதி புலம்புன அந்த வார்த்தைகள் நமக்கு கேட்குது, எனக்கு 13 ஆண்டு கால தண்டனை போதாதா அப்படின்னு கேட்டார். 13 ஆண்டு காலம் கருணாநிதியை வனவாசத்திற்கு அனுப்பியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதற்கப்புறமாக 2 முறை தொடர்ந்து தமிழக முதலமைச்சராக ஆட்சியை பிடித்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த தங்க தாரகையும் அந்த சாதனையை புரிந்தவராக இருந்தார். ஆனால் திமுகவோட ஜாதகம் என்ன தெரியுமா? ஒரு தடவை தான் ஆட்சிக்கு வருவான். அது கூட நம்மகிட்ட ஏதாவது பிரிவு இருந்தாதான், நம்மகிட்ட ஒற்றுமை இல்லாம இருந்தா தான் அதை பயன்படுத்தி கொண்டு ஆட்சிக்கு வருவான். 5 வருஷம் கழிச்சு இந்த ஆட்சி எப்படா போகும், நீ ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும் என்று மக்கள் போர்க்குரல் எழுப்புவார்கள், அறைகூவல் விடுவார்கள், ஆட்சி கவிழ்ந்து விடும். கருணாநிதிக்கு அதுதான் நிலைன்னா ஸ்டாலினுக்கு என்ன நிலைமை? அந்த கட்சியில அதை தாண்டி என்ன இருக்கு? ஒரு குடும்பத்தை தாண்டி அந்த கட்சியில என்னங்க இருக்கு? திமுகனாலே வாரிசு அரசியலை சொல்லுகிற கட்சி. இன்னைக்கு கூட அந்த ஏவில நீங்க பார்த்திருப்பீங்க, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்ன அந்த வசனம், தந்தை முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், இன்னொரு மகன் மத்திய அமைச்சர், மகள் நாடாளுமன்ற உறுப்பினர், இப்படி அழுக்கை தின்கும் மீன்கள் போல தமிழக அரசியலை உலுக்கிக் கொண்டிருக்கும் திமுகவை ஒழித்தே தீர்வோம் என்று அவர்கள் சூளுரை எடுத்தார்களே, அதுதான் இன்னைக்கு திமுக வாரிசு அரசியல் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுக இந்த திண்டுக்கல் மாவட்டத்துல திமுக பெரியசாமி அண்ட் சன்ஸ் தான் திமுக. ஐ பெரியசாமி அவர் மகன் ஐபி செந்தில் தான் திமுக.
நீங்க விருதுநகருக்கு போனீங்கன்னா தங்கபாண்டியன் அண்ட் சன்ஸ் தான் திமுக. தூத்துக்குடிக்கு போனீங்கன்னா பெரியசாமி அண்ட் டாட்டர்ஸ் தான் திமுக. திருநெல்வேலிக்கு போனீங்கன்னா அப்பாவு அண்ட் சன்ஸ் அதுதான் திமுக. திருச்சிக்கு போனீங்கன்னா KN Nehru and sons அதுதான் திமுக. அந்த பக்கம் விழுப்புரம் பக்கம் போனீங்கன்னா பொன்முடி அண்ட் சன்ஸ். தஞ்சாவூர் பக்கம் போனீங்கன்னா TR Balu and sons. இன்னும் கொஞ்சம் வடக்க போனீங்கன்னா ஏவா வேலு அண்ட் சன்ஸ். அவ்வளவுதான் திமுக. துரைமுருகன் அண்ட் சன்ஸ். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் அப்ப என்னன்னு கேக்குறீங்க, Kalaignar and sons and great sons and great grand sons, அவ்வளவுதான் திமுக. முடிஞ்சு போச்சு. தாத்தா, மகன், பேரன், கொள்ளு பேரன், இவ்வளவுதாங்க திமுக. இதே வத்தலக்குண்டுல திமுகவுக்காக கொடி தூக்குன தொண்டன் இன்னைக்கு எங்க இருக்கான்? திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பார்பட்ட சிறையில் சென்ற லத்தி சார்ஜ் வாங்கின வழக்குகளை சந்தித்த திமுக தொண்டன்லாம் எங்க இருக்கான்? திமுகவை அண்ணா அவர்கள் காலத்திலிருந்து ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாம் கருணாநிதி காலத்துல ஓரங்கட்டப்பட்டார்களே. தனது குடும்ப வாரிசுகளுக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த மாவட்ட செயலாளர்களுடைய குடும்பத்திற்கு மாத்திரம் முக்கியம் கொடுத்து நடக்கிற கட்சி தானே திமுக. இன்னைக்கு தமிழக ஜனநாயகத்தில் வாரிசு அரசியல் இல்லாத ரெண்டே கட்சி, ஒன்னு அண்ணா திமுக, இன்னொன்னு பாரதிய ஜனதா கட்சி. ரெண்டுலயுமே வாரிசுகள் இல்ல. எடப்பாடியார் 5 வருஷம் முதலமைச்சரா இருந்தார். எடப்பாடியார் வாரிசா வந்தாங்க இல்லையே. ஜெயலலிதா அம்மாக்கு வாரிசே இல்லை. அவங்க எல்லாம் நினைச்சிருந்தா, எம்ஜிஆர் நினைச்சிருந்தாருன்னா ஒரு தத்து புள்ளையை எடுத்து வாரிசு அரசியலை உருவாக்கி இருக்கலாமே. அறிஞர் அண்ணா அவர்களுக்கு தத்து மகன் இருந்தார். அவர் நினைச்சிருந்தா மகனையே முதலமைச்சராக்கி இருக்கலாம். கருணாநிதி பக்கத்திலே போயிருக்க முடியாது. அண்ணா அவர்கள் ஜனநாயகவாதியாக இருந்ததால் தான் கருணாநிதி சர்வாதிகாரியாக இருக்க முடிந்தது. இந்த மாதிரி ஒரு திமுக செய்கிற அராஜகத்தை எங்கே பார்க்க முடியும்? இன்னைக்கு தமிழ்நாடு தலை நிமிரணும். எப்படி நிமிரும்? ஒரு தடவை துரைமுருகன் ஐயா சொன்னாரு, இடுப்பில் கட்டி இருந்த துண்டை நாங்க தோல்ல போட வச்சது திராவிட மாடல் ஆட்சி தான், எங்க திமுக தான் சொன்னார். இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இடுப்புல கட்டின துண்டை தூக்கி தோல்ல போட்டானா. இடுப்புல கட்டின துண்டை தோல்ல போடலைங்க, இடுப்புல கட்டின வேட்டி அவுந்தது கூட தெரியாம தெருவுல கிடக்குறான் பாருங்க சாராயம் குடிச்சிட்டு. இதுதான் திமுக ஆட்சி. இடுப்புல கட்டின வேட்டி விழுந்தது கூட தெரியாம தமிழனை குடிபோதையில் வைத்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. இன்னைக்கு இந்தியாவிலே அதிகம் பேர் குடிக்கிற ஆட்சி தமிழ்நாட்டில தான் இருக்கு. அதிக குடி நோயாளிகள் இருக்கிற ஆட்சி தமிழ்நாட்டில தான் இருக்கு. தீபாவளிக்கு மாத்திரம் 750 கோடி ரூபாய்க்கு டாஸ்மாக் வித்ததுன்றான். அதுல தமிழ்நாட்டிலேயே மதுரை மண்டலம் தான் அதிகம், 170 கோடி. நாம கோயம்புத்தூரே 150 தான், சென்னையே 150 கோடி தான் குடிச்சிருக்கான். மதுரைக்காரன்னா வத்தல குண்டும் சேர்ந்து தான் 170 கோடிக்கு நாம தான் முன்னணியில் இருக்கிறோம் என்றால் இது எத்தகைய தமிழ்நாடை உருவாகி கொண்டிருக்கு. இந்தியா பூரா 1 லட்சம் பேருக்கு 12 பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்களாம். தமிழ்நாட்டுல 1 லட்சம் பேருக்கு 26 பேர் தற்கொலை செய்து கொள்கிறார். இந்த ஆட்சியில வாழ்றதை விட செத்து போறது நல்லதுன்னு நினைச்சிருக்கான். எல்லாத்துக்கும் தற்கொலை செய்வது அதிகம், குடிநோயாளிகள் அதிகம், சைக்காட்ரிக் ட்ரக் மனநோய் மருந்துகள் விற்பனை இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிகம். அவ்வளவு சைக்காட்ரிக் ட்ரக் விற்குது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகம், லாக்அப் டெத் அதிகம், பள்ளி கல்லூரி வளாகங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தன்மை அதிகம். ஏங்க, ஒரு 25,000 பேர் கூடின கூட்டத்துல 41 பேர் செத்து போயிட்டான்னா இப்படி ஒரு ஆட்சி நடக்கலாமா? அன்னைக்கே நீ ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்க வேண்டாமா இந்த அரசாங்கம்? உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் பிஜேபி முதலமைச்சர் இருக்கிறார். கும்பமேளாக்கு 50 கோடி பேர் போறாங்க. 50 கோடி பேர் கலந்து கொண்ட நிகழ்வில கும்பமேளால ஒரு சின்ன அசம்பாவிதம் இல்ல, ஒருத்தருக்கு காயம் ஏற்படல, உயிரிழப்பு என்ற பேச்சுக்கே இடம் இல்ல. 25,000 பேர்ல 41 பேர் செத்துட்டான்னா இப்படி ஒரு ஆட்சி தேவையா தமிழக மக்களுக்கு? அரசியல்னாலே மக்கள் உயிரை காப்பாற்றுவதான, உயிரை எடுப்பதில்லையே. அதனால் தான் சொல்லுகிறோம், தமிழகம் தலைநிமிர இந்த தமிழனின் பயணத்தில ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்லா மாவட்டத்திற்கும் சென்று வருகிறார். எல்லா மாவட்டத்திற்கும் செல்லும் போதெல்லாம் எழுச்சி மிகுந்த வரவேற்பு, கூட்டணி கட்சிகளுடைய வரவேற்பு. இதுல ஊடகங்களையும் திமுகலையும் அண்ணா திமுகவுக்கும் பிஜேபிக்கும் கூட்டணி ஜெல்லாகல, ஜெல்லாகலையா, ஜெல்லாகல. உங்க கூட்டணி இருக்கா? உங்க கொத்தடிமை கூட்டணியே இருக்கும் போது எங்க கொள்கை கூட்டணி இருக்காதா? அண்ணா திமுகவுக்கும் பிஜேபிக்குமான கொள்கை கூட்டணி இருக்காதா? கொத்தடிமை கூட்டணி நிக்குது எங்க. அங்கே காங்கிரஸ் டயர் எப்ப கலண்டு போக போகுதுன்னு தெரியல. இங்க அண்ணன் திருமாவளவன் ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்கிறார், அந்த டயர் எப்ப கலண்டு போக போகுதுன்னு தெரியல. திமுக நண்பர்களை சொல்கிறேன், கூட்டணியை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். அண்ணா திமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் 200 இடங்களில் வெற்றி பெற போகிற கூட்டணி என்பதிலே நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவோம். அங்கே சின்னம் ரெட்டை இலை, இங்கே சின்னம் தாமரை, தாமரை மலர். திமுகவுக்கு சொல்லிக் கொள்கிறோம், இலையும் மலரும் சேர்ந்து எழும், உதய சூரியன் சோர்ந்து விழும் என்பதுதான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி சொல்கிற செய்தி. இலையும் மலரும் சேர்ந்து எழும், உதய சூரியன் சோர்ந்து விழும். இந்த ஆட்சி அகற்றப்பட்டாக வேண்டும். தேசிய ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் எதிராக இருக்கிற திமுக ஆட்சி அகற்றப்பட்டாக வேண்டும். இந்து மதத்தையும் இந்து பண்பாட்டையும் இந்து சென்டிமெண்ட்ஸையும் இழிவுபடுத்துகிற, ஏளனம் செய்கிற இந்த திமுக ஆட்சி அகற்றப்பட்டாக வேண்டும். தன் குடும்பம், தன் பிள்ளைகள், தன் வாரிசுகள் என்று மாத்திரமே நினைத்து ஆட்சி செய்கின்ற அரசியலிலே முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த ஆட்சி அகற்றப்பட்டாக வேண்டும். பெரியோர்களை, தலைவர்களை மதிக்க தெரியாத இந்த ஆட்சி அகற்றப்பட்ட வேண்டும். லாக்அப் டெத்துகளுக்கு காரணமான இந்த ஆட்சி அகற்றப்படணும். 3 போலீஸ்காரன், 4 பேர் போலீஸ் ஆபீசர் செத்து போயிட்டாங்க. ரவுடிகள் அடிச்சு காவல் அதிகாரிகள் செத்து போனது இந்த 4 வருஷத்துல 4 அதிகாரிகள். காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லையே, பிறகு இந்த காவல்துறையினால் எங்களுக்கு என்ன பாதுகாப்பு?
இப்படிப்பட்ட ஆட்சியைத்தான் நாம் அகற்றுவதற்கு ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அது தமிழ்நாட்டில் மாத்திரமல்ல, இந்த திண்டுக்கல் மாவட்டத்திலையும் வரும். அற்புதமான ஒரு கூட்டத்தை திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தலைவர் தம்பி முத்துராமலிங்கம் ஏற்பாடு செய்திருக்கிறார். நமது பலத்த கரவொலி மூலமாக நாம் அவரை பாராட்ட வேண்டும். இது அவர் மாத்திரம் செய்த பணி அல்ல, அவருக்கு கீழே இருக்கிற மாவட்ட நிர்வாகம், அணி பிரிவுகள், மண்டல் வரை, கிளை வரை, ஒவ்வொரு வாக்குச்சாவடி வரை, பூத் கமிட்டி வரை இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சேர்ந்து இதை பிரம்மாண்டமான வெற்றியாக மாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நமது பாராட்டுக்குரியவர்கள். கூட்டணி கட்சி தலைவர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நமது நன்றிக்குரியவர்கள். இப்படி இந்த நிகழ்வு வெற்றியடைவதற்கு காரணமான உங்கள் ஒவ்வொருவரையும் வணங்கி வாழ்த்தி, இதே வத்தலக்குண்டுல இன்னும் 6 மாத காலத்துல நாம் வெற்றி விழாவும் இதே இடத்தில் கொண்டாட இருக்கிறோம். அதற்கு இந்த காளியம்மன் நமக்கு அருள் புரிவார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
வாராரு வாராரு நமக்கானவரு நயினாரு,
வெற்றிவேல், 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 வெற்றி வெற்றி வெற்றிவேல், வெற்றி வெற்றி வெற்றிவேல், பாரத் மாதா கி.
தூளூரு தூணாக நிற்பாரு நம்ம தலைவரு.